ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். காவேரி அவங்க அம்மா கிட்ட நான் கர்ப்பமா இருக்கேம்மா அப்படின்ற விஷயத்த சொன்னோன்னே, அடி பாவி, ஊர் சேனல்லாம் சொல்ற மாதிரி உங்க ரெண்டு பேரையும் நான் பிரிச்சு வச்ச மாதிரி ஆயிடுச்சே, எதுக்கு நீ இதை மொதவே சொல்லல, ஏன் மறைச்சு வச்சிருந்த? இல்லம்மா, நான் சொல்லணும்னு தான் நினைச்சேன், ஆனா உனக்கா அவரை பிடிக்கணும் அப்படின்னு நினைச்சேன், அதனால்தான் நான் இதை மறைச்சு வச்சிருந்தேன் அப்படின்னு காவேரி அழுதுகிட்டே சொல்றாங்க. சாரதா உடனே சரி போன் பண்ணி அந்த தம்பிய வர சொல்லு அப்படின்னு சொல்லும்போது யார் போன் பண்ணாலும் விஜயோட போனு சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கு. விஜய எப்படி வர சொல்றது, அவர்கிட்ட பேசணுமே அப்படின்னு காவேரி ரொம்ப பதறி போயிடுறாங்க. தாத்தாக்கு போன் பண்ணி, தாத்தா விஜய் எங்க போயிருக்காரு, நான் காவேரி பேசுறேன் அப்படின்னு கேக்குறாங்க. இல்லம்மா, விஜய் நாலு நாள் வெளியில போயிட்டு வரேன், ரொம்ப மனசு வலியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போனான், இந்த ஊருக்கு தாம்மா போயிருக்கான் அப்படின்னு தாத்தா சொல்றாங்க. காவேரி கேக்குறாங்க, தாத்தா விஜய் என்ன வேண்டான்னு சொன்னாரா, என்ன டிவோர்ஸ் பண்ண சொல்லி சொல்லிட்டாரா அப்படின்னு கேக்கும்போது தாத்தா சொல்றாங்க, இல்லம்மா காவேரி, அப்படி எதுவும் விஜய் சொல்லல, உன் மேல ஏதோ கோவமா வருத்தமா இருந்தான், மத்தபடி டிவோர்ஸ் பண்றேன்லாம் எதுவுமே சொல்லலமா அப்படின்னு தாத்தா சொல்லிடுறாங்க. காவேரிக்கு ஒரு யோசனை வருது. விஜய் அந்த ஊருக்கு தானே போயிருக்காரு, எனக்கு தெரிஞ்ச ஆள் அங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி விஜய் போற ரோட்ல ஒரு பெரிய பிளக்ஸ் வைக்கிறாங்க. காவேரியும் விஜயும் கையில குழந்தையோட சேர்ந்து நிக்கிற மாதிரி. விஜய் ரோட்ல போகும்போது இத பாக்குறாரு. என்ன இது, நானும் காவேரியும் சேர்ந்து இருக்கா மாதிரி, கையில குழந்தை இருக்கா மாதிரி ஒரு பிளக்ஸ், யார் இத வச்சது அப்படின்னு விஜய் ஆச்சரியத்தோட இறங்கி நின்னு பாக்குறாரு கார்ல இருந்து. காவேரி இப்படி செஞ்சிருப்பாளா, இல்ல நிவின் செஞ்சானா அப்படின்னு விஜய் ரொம்ப ஆச்சரியத்தோடையும் சந்தோஷத்தோடையும் பாத்துக்கிட்டு இருக்காரு. வேகமா தான் போனை ஆன் பண்றாரு. பார்த்தா காவேரி ரெடியா கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. காவேரியோட கால் வருது. என்னது இது, சுவிட்ச் ஆன் பண்ணின உடனே காவேரியோட கால் வருது அப்படின்னா இந்த பிளக்ஸ் வச்சது காவேரியா தான் இருக்கும். ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆயிடுச்சோ, காவேரி என் கூட வர்றதுக்கு சம்மதம்னு சொல்லிட்டாலோ, அவங்க அம்மா சம்மதிச்சிட்டாங்களா அப்படின்னு ஆயிரம் யோசனைகளோட போனை அட்டன் பண்றாரு. விஜய் சாரி விஜய், நான் உங்களை ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டேன், நான் இந்த மாதிரி செஞ்சிருக்க கூடாது விஜய், சாரி அப்படின்னு காவேரி சொல்றாங்க. ஆஹ் இப்ப வந்து சாரி சொல்லு, எத்தனை தடவை உன்கிட்ட வந்து பேசுறதுக்கு வந்தேன், நீங்க வீட்டுக்கு வாங்க, உங்ககிட்ட நான் பேசணும், நான் ஒண்ணும் வரல அப்படின்னு விஜய் கோவமா சொல்றாங்க. நான் கன்சீவா இருக்க விஷயத்த எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டேன், எங்க அம்மா உங்க கூட போய் சேர்ந்து வாழ சொல்லிருக்காங்க. ஆஹ் இப்போ சொல்லு, இத முன்னாடியே சொல்லு சொல்லுன்னு எத்தனை தடவை நான் உன்கிட்ட சொல்லியிருந்தேன். விஜய் சாரி விஜய் அப்படின்னு காவேரி மன்னிப்பு கேட்டு கெஞ்சுறாங்க. ஆமா இந்த பிளக்ஸ் வச்சது யாரு அப்படின்னு கேக்கும்போது, அதுவும் நான் தான் வச்சேன், அந்த ஊர்ல எனக்கு தெரிஞ்ச ஆள் இருக்காங்க, உங்க நம்பரை ரீச் பண்ண முடியல, எப்படியாவது உங்க நம்பரை சுவிட்ச் ஆன் பண்ண வைக்கணும், அதுக்காக தான் இந்த பிளக்ஸ் வச்சேன். ம் நல்லா இருக்கு, ஐடியா நல்லா தான் இருக்கு அப்படின்னு விஜய் காவேரிய பாராட்டுறாங்க. விஜய் எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லுங்க, நீங்க என்ன வேண்டான்னு ஒதுக்கிட்டீங்களா, நீங்க என்ன டிவோர்ஸ் பண்றதுக்கு தயாரா இருந்தீங்களா அப்படின்னு காவேரி கேக்குறாங்க. விஜய் உடனே, சீ யார் அப்படி சொன்னது, எனக்கு உன் மேல கோபம் இருக்கு, அதுக்காக டிவோர்ஸ்லாம் பண்ணல. அப்படின்னா சரி இப்பவே வாங்க, என்ன வந்து உங்க வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போங்க அப்படின்னு காவேரி சொல்றாங்க. விஜயும் சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டு காவேரி கூப்பிடுறதுக்காக கிளம்பி வர்றாரு. சாரதா காவேரி கிட்ட கேக்குறாங்க, ஏய் விஜயோட பாட்டியும் சித்தியும் அதே வீட்டுலதான் இருக்காங்க, அவங்க திரும்பவும் உன்னை கேவலமாவோ அசிங்கமாவோ பேச மாட்டாங்களா? மா நானும் விஜயும் சேர்ந்து வாழலன்னு நினைச்சுக்கிட்டு உன்னா மாதிரியே அவங்களும் கோவப்பட்டு தான் டிவோர்ஸ் கேக்குறாங்க. இப்ப எனக்கும் விஜய்க்கும் குழந்தை பிறக்க போறதுன்ற விஷயத்த அவங்க கேள்விப்பட்டா சந்தோஷம் தாமா படுவாங்க. என்ன பாட்டிக்கு ஒரு வருத்தம், பசுபதியால விஜய்க்கு ரொம்ப கஷ்டம் வருது, அதனாலதான் என்ன பிரிச்சு விடணும்னு நினைச்சாங்க. பரவாயில்லம்மா, பாட்டி என்ன சொன்னா என்ன, நானும் விஜயும் சேர்ந்து பசுபதியால வர்ற பிரச்சனைய தீர்த்து கட்டுவோம், பசுபதிக்கு சரியான பாடம் புகட்டுவோம். இனிமே பசுபதிங்கிறது என்னோட பிரச்சனை மட்டும் இல்ல, நானும் விஜயும் சேர்ந்து சரி பண்ண வேண்டிய பிரச்சனை தான் பசுபதி அப்படின்னு காவேரி சொல்றாங்க. ஏய் உன்னை பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்குடி, இவ்வளவு தைரியமா துணிச்சலா எப்படி பேசுற, முன்ன இருந்த காவேரிய பார்த்த மாதிரியே இருக்கு, இதே மாதிரி இருங்க அப்படின்னு வீட்டுல இருக்க எல்லாரும் சொல்றாங்க. இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.